சொல்றேன் சென்னையில இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொதுவா என்னன்னாக்க ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்க தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த பகவான் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றாரு ஐப்பசி மாத தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விற்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னா வச்சுக்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்களுக்கு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாலை ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சிங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நட்பலங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் சொல்லிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால கொண்டாடுறோம் நரகம் என்னவே என்ன நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டுல தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சி போட்டு வறுப்பாங்க சில அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவகால கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் தொடக்கத்துல நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோட கிடையாது கங்காஸ்தானம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பது குளிக்கணும் சுடுத்து குளிக்கணும் சுத்தல்ல குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னர் கங்கா சார் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்கறது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் பாடியில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்து ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவனம் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னால் மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதான் நம்ம பார்க்க போறோம் வாங்க விட விவாதிக்கோம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை மேனேஜ் பண்றது இல்லை என்றால் அஃபிஷியல் சார்ந்த தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் என்பது இருக்குது வேலையில் பார்த்தீங்கன்னா பிழிஞ்சு எடுத்துடுவாங்க ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகமான வேலை வலுவை கொடுத்து அதை சுமக்க முடியாமல் சுமப்பாங்க ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க நிறைய விஷயங்களை பெண்டிங் போட்டு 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 வச்சுருந்துருப்பாங்க அந்த பெண்டிங் ஒர்க்லாம் இப்போ ஒன்று சேர உடனடியாக முடிக்கணுன்ற சுமை வந்து வந்திருக்கும் ஸோ இந்த விஷயங்கள் இப்போ மாறி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொற்காலமான ஒரு விஷயமா இருக்குது ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா அந்த சூழ்நிலைகள் என்பது ஒரு சாதகமாக இருக்குது ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு திருப்தியற்ற தன்மை இருக்கும் எதிர்பார்த்தது அந்த டைமில் நடக்காது அதனால் வந்து மிகுந்த அழுதம் மன அழுத்தம் ஏற்படும் ஏன்னா இந்த காலகட்டத்தை தாண்டி அடுத்த காலகட்டம் வந்து மிகுந்த சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும் சரிங்களா ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேர் எனக்கு ஒரு தொழிலேருந்து புதிய ஒரு தொழில் தொடங்குவாங்க தொடங்குனது பார்த்தீங்கன்னா அப்படியே தொடங்கின மாதிரி இருக்கும் எந்த ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ ஏதாவது ஒரு பொருளாதார நன்மைகள் வந்து அடுத்த ஒரு நிலைக்கு நகர்வுக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும் ஆனால் இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் ஸோ அதனால இந்த காலகட்டம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷனுக்கான காலகட்டமாக நீங்கள் கருதிக்கணும் இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையின் என்ஜாய்மெண்ட்டு காலம் கிடையாது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் தயாரிப்புக்கான காலம் என்ற இந்த இந்த எடுத்துக்கிட்டு வேலைகளை செய்யும்போது அடுத்த மாதம் உங்களுக்கு அந்த மரம் வளர்ந்து காயாகி கடியாகி அந்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு விஷயமாக மாறும் என்பதில் உறுதியா சொல்ல முடியும் இந்த மாதம் ஒரு உங்களுக்கு ஒரு ஆவரேஜான மாதம்